நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
உலக மார்பக புற்றுநோய் மாதம் முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உலக மார்பக புற்றுநோய் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமை தாங்கி கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் டாக்டர் லூசி நிர்மல் மேடோனா, மருத்துவ நிலை அலுவலர் ரவிக்குமார், ஜூனியர் ரெட் கிராஸ் மாவட்ட கன்வீனர் பாபு செல்லத்துரை மற்றும் கல்லூரி முதல்வர்கள், மருத்துவ செவிலியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பேரணியானது மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் இருந்து தொடங்கி போக்குவரத்து சிக்னல் வரை சென்று பதாகை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.